Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சிட்டி கார்ஸில் நாம் இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா மாருதி ஆல்டோங்க. மாருதி ஆல்டோ 2010 மாடல், செகண்ட் ஓனருங்க. வண்டி மிக மிக தெளிவான வண்டிங்க. வண்டி பார்க்குறக்கு ஒரு புது வண்டி கண்டிஷனில் ஷோரூம் லுக்கில் இருக்கிற வண்டிங்க. Second owner, 89,000 kilometres service record வண்டிங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. வண்டியில் எந்த ஒரு சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ கிடையாது. டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் எபோவ் 80% இருக்குங்க. வண்டியோட இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி புது வண்டிக்கு ஈக்குவலாக வண்டி நீட்டாக ரொம்ப க்ளீனாக குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி ரன்னிங்கில் எந்த ஒரு அப்நார்மல் நாய்ஸு எதுவுமே இருக்காதுங்க. என்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. 2010 model, second owner, 89,000 kilometre service record வண்டிங்க. வண்டியில் Power steering வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் இருக்குங்க. வண்டி exterior பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட்டு போட்டிருக்குறாங்க. சீட் கவர்லாம் நல்லா புது சீட் கவர் நீட்டாக இருக்குங்க. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இப்போ வண்டியோட என்ஜின் ரூம் பார்க்கலாங்க. வண்டியில் எந்த ஒரு சின்ன ரஸ்ட்டுமே இருக்காதுங்க. வண்டி ரொம்ப க்ளீனான வண்டிங்க. நீங்கள் வண்டி எடுத்தால் புது வண்டி கண்டிஷனில் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி பக்காவாக ஓட்டலாங்க. வண்டி பேட்டரியும் ரீசெண்டாக போட்டது தான். ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. வண்டியோட ஃப்ரண்ட்டு சேக்கப்சர் புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. வண்டியோட என்ஜினும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள், எந்த ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட்டும் இல்லாமல் புது வண்டி மாதிரி நல்லா க்ளீனாக இருக்குங்க. வண்டி பிரேக்கு, கிளச்சு, கியர் பாக்ஸு எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. அண்டர் சேசிஸு, ரன்னிங் போர்டு எல்லாமே க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. வண்டி ரொம்ப ஜென்யூனான வண்டிங்க. ரொம்ப ஷோரூம் குவாலிட்டியில் இருக்கும். வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 1,95,000. கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு நெகோசியேஷன் மட்டும்தான் கொடுக்க முடியுங்க. ஏன்னா வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி. நீங்கள் வண்டி எடுத்து எந்த ஒரு ஒர்க்குமே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்த ஒரு மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
ஏசி நல்ல பக்காவாக கூலிங் இருக்குங்க. வண்டி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ERODE மாவட்டம் MODAKKURICHI யில் CITY CARSுங்க. வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய Contact நம்பர் கொடுக்குறேங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில் ஒரு தடவை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேங்க. வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் Contact நம்பர் இருக்கும், கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி பாருங்கள். ரொம்ப எக்ஸலண்ட் கண்டிஷனான வண்டிங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.